ஒரு நகை வியாபாரியின் மறைவுக்கு பிறகு அவரது குடும்பம் மிகவும் மோசமான துன்பத்திற்கு உள்ளானது. சாப்பிடுவதற்கு கூட போதுமான அளவுக்கு பணம் இல்லாத நிலையை அடைந்து விட்டார்கள். ஒரு நாள் அந்த நகை வியாபாரியின் மனைவி தன் மகனை அழைத்து ஒரு நீலக்கல் பதித்த நெக்லஸை அவனது கையில் கொடுத்து கூறினாள். மகனே, இதை எடுத்துக்கொண்டு உன் மாமாவின் கடைக்குச் செல். அவரிடம் இதை விற்று நமக்கு கொஞ்சம் பணம் தரும்படி கேள் என்றாள். மகன் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவனது மாமாவின் கடையை அடைந்தான். அவனது மாமா அந்த நெக்லஸை முற்றிலுமாய் பார்த்தார். அவனிடம் கூறினார், என் அன்பு மருமகனே, உன் அம்மாவிடம் கூறு, அதாவது இப்பொழுது மார்க்கெட் மிகவும் மோசமாக இருக்கிறது. கொஞ்ச நாள் கழித்து இதை விற்றால் அவளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று. பின் குடும்ப செலவுக்காக அவர் அவனிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்தார். மேலும் நாளை முதல் கடைக்கு வந்து என்னுடன் உட்கார்ந்து வேலையை கற்றுக்கொள் என்றார். எனவே அடுத்த நாள் முதல் அந்த பையனும் தினமும் கடைக்கு போகத் தொடங்கினான். எப்படி வைரம் மற்றும் கற்களை பரிசோதிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டான். விரைவிலேயே அவன் ஒரு சிறந்த அறிவாளியாக மாறினான். வைரத்தை பற்றி பகுத்தாய்வு செய்து கூறுவதில் ஒரு வல்லுநராக மாறினான். நெடுந்தொலைவில் இருந்து கூட மக்கள் இவனிடம் வைரத்தை பரிசோதிப்பதற்காக வந்தார்கள். ஒரு நாள் அவனது மாமா கூறினார், மருமகனே, இந்த நெக்லஸை உன் அம்மாவிடமிருந்து இப்பொழுது வாங்கி வா. அவளிடம் கூறு, அதாவது மார்க்கெட் நிலைமை இப்பொழுது நன்றாக இருக்கிறது, உனக்கு நல்லதொரு விலை கிடைக்கும். அவன் அம்மாவிடமிருந்து நெக்லஸை பெற்றவுடன் அந்த வாலிபன் அவனாகவே அதனை பரிசோதித்தான். அது ஒரு போலி என்பதை கண்டுபிடித்தான். அவனுடைய மாமா ஒரு சிறந்த வல்லுநராக இருந்தும் இதை ஏன் நம்மிடம் தெரிவிக்கவில்லை என்று அவன் ஆச்சரியமடையத் தொடங்கினான். நெக்லஸை வீட்டில் விட்டுவிட்டு அவன் கடைக்கு திரும்பினான். மாமா கேட்டார், நெக்லஸை கொண்டு வரவில்லையா? அவன் கூறினான், மாமா, அது போலியானது. ஆனால் இதை என்னிடம் நீங்கள் ஏன் மறைத்தீர்கள்? பிறகு அவன் மாமா கூறினார், நீ முதன் முதலில் நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்தபோது அது போலியானது என்று நான் உன்னிடம் கூறியிருந்தால் நான் வேண்டுமென்றே இதை கூறுவதாக நீ நினைத்து கொள்ளக்கூடும். ஏனென்றால் அப்போது நீ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாய். இன்று நீ நீயாகவே அதை பற்றிய அறிவை பெற்றிருப்பதால் இந்த நெக்லஸ் உண்மையிலேயே போலியானது என்பதை நீ உறுதியாக அறிந்திருப்பாய். அந்த நேரத்தில் உண்மையை கூறியாக வேண்டும் என்பதை விட உறவு இழையை அறுந்து விடாமல் காப்பது மேலானது மற்றும் முக்கியமானதாக எனக்கு தோன்றியது. அதனால் தான் அந்த உண்மையை நான் சொல்லவில்லை என்று சொன்னார். உண்மைதாங்க, இவ்வளவு பெரிய உலகத்தில் உறவு என்று சொல்லிக்க நமக்கு கொஞ்சம் பேர்தான் இருப்பார்கள். உறவுகளுக்குள்ளே ஆயிரம் சண்டை சச்சரவுகள் வரலாம். ஆனால் அந்த உறவு என்ற சங்கிலி அறுந்து போகாமல் பாதுகாக்க வேண்டியது எல்லோருக்கும் இருக்க வேண்டிய கடமை.